கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இந்த வேத வசனம் யோசுவா மூன்றாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். சகல ஜனங்களும் யோர்தானை கடந்து தீரும் அளவும் கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டியை சுமக்கிற ஆசாரியர்கள் யோர்தானின் நடுவிலே தண்ணீர் இல்லாத தரையில் காலூன்றி நிற்கும்போது இஸ்ரவேலர் எல்லாரும் தண்ணீரற்ற உலர்ந்த தரை வழியாய் கடந்து போனார்கள். இந்த வசனம் யோசுவா யோர்தானுக்கு கிராஸ் பண்ணும்போது கர்த்தர் சொல்றாரு, ஆசாரியர்களை உடன்படிக்கை பெட்டி தூக்குற ஆசாரியர்கள் அந்த யோர்தானில் கால் வைக்கும்போது தண்ணி பழக்கம் அப்படின்னு அந்த வேதம் சொல்லுது. அந்த யோர்தான் அறுப்பு அறுப்பு காலனால கரை புரண்டு ஓடிச்சுன்னு இருக்கு. கரை புரண்டு ஓடுகிற வெள்ளம் வரும்போதும் அந்த ஆசாரியோட கால்கள், உடன்படிக்கை பெட்டி சுமக்கிற ஆசாரியோட கால்கள் அந்த உள்ளங்க அந்த யோர்தானின் மேல் கால் வைக்கும்போது அந்த அந்த யோர்தான் ரெண்டாக பிளந்தது. எல்லாம் நிற்கிது, தண்ணி குவியலா நிற்கிது. இஸ்ரவேல் ஜனங்கள் தண்ணீர் இல்லாத இந்த வழியாக போனாங்க வேதம் சொல்லுது. இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில பார்த்தீங்க இந்த பார்த்தீங்கன்னா அநேக போதகர்கள் இருக்காங்க. அநேக போதகர்கள், சாட்சி இல்லாத போதகர்கள் இருக்கலாம், நிறைய பொருளாசைப்பட்டு நிறைய பேர் இருக்கலாம். ஆனால் உண்மையாக இந்த உலகத்திலையும் வேதத்தை உண்மையாக இருதயத்திலையும் உடல் உலகத்திலையும் சுமந்து அந்த தோளில் சுமந்து நிற்கிற இரு ஆசாரியர்கள் போதகர்கள் இன்னைக்கு இந்த உலகத்தில் இருக்காங்க. அவங்க எல்லாம் ஒரு வீட்டுக்கு வந்து அவங்களுடைய கால்கள் உங்க வீட்டில் பட்டு அவங்க உண்மையாக உங்களை நோக்கி பார்ப்பாங்கன்னா, நீ உங்க வீட்டில் ஏதாவது நீங்க அடுத்ததுக்கு அந்த ஆற்றை கடக்க முடியாத மாதிரி ஏதோ ஒரு காரியங்கள் இது கடக்க முடியாது இருப்பாங்கன்னா கண்டிப்பாக அந்த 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 இதை நீங்க தாண்டி செல்வீங்க. அது மாதிரி நீ அதுக்கு கிருபை செய்யுங்க. ஆனால் போதகர்கள் அதே மாதிரி நம்ம வீட்டில், ஆனால் கடைசி காலத்தில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கும் நம்மளும் பரிசுத்த ஆவியான் பெற்று நம்ம லைஃப்லையுமே உண்மையாக நீங்கள் வந்து வேதத்தை சுமந்து, இப்போ நீங்கள் பாஸ்டர் பார்க்கணும், யாரும் கிடைக்கலையா, யாரும் இல்லை, உங்களுக்கு ஜெபிக்க யாரும் இல்லைன்னு நினச்சிங்கன்னா நீங்களாவே அந்த வேதத்தோடு வாழணும், வேதத்தை சுமக்கணும். அப்படி சுமந்துட்டு உங்களுடைய கால்களும் அன்னைக்கு வந்து ஐயோ ஆசாரிய கால்களை போல தேவனுக்கு பிரியமான கால்களாக நின்று அந்த உங்கள் பிரச்சனை நின்று நீங்கள் ஜெபிப்பீங்கன்னா நீங்களும் அதை தாண்டி செல்வீங்க. யோர்தானை தாண்டி செல்ல கர்த்தர் கிருபை செய்வாராக. ஆமென்.